நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சீலிங் ஃபேன் old model மிஷினை வச்சு எப்படி ஒரு ஃபேனை winding பண்ணுறது, அதுக்கு எப்படி மிஷினை ஃபஸ்ட்டு ப்ராப்பராக run பண்ணுறது, இதே போல் சின்ன சின்ன பேசிக் ஐடியாவை தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல run ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, அடுத்ததாக இந்த சீலிங் ஃபேன் மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். இங்கே உங்களுக்கு மிஷினோட ரைட் சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நார்மலாக சுவிட்ச் பாக்ஸில் சுவிட்ச் ஆன் பண்ண பிறகு இந்த ரைட் சைடில் இருக்கிற சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்கன்னா இதே போல் இதுக்கான பவர் வர தொடங்கிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கும், அதே போல் இங்கே ரெண்டு சுவிட்ச் இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா 3 இண்டிகேட்டர் போல் லைட் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதாவது இது வந்துட்டு பட்டன், இது வந்துட்டு பார்க்கறது லைட்டு போல் இருக்கும், ஆனால் இதுதான் பட்டனு. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த பட்டன், அதாவது இந்த செட்டிங்ல இருந்து நம்ம போயிடுவோம். இப்போ வந்துட்டு டிஸ்பிளேல ரெண்டு ரீடிங் கொடுத்துருப்பாங்க. கீழே இருக்கிறத நீங்கள் செட் பண்ணக்கூடிய ரீடிங்கு, மேலே இருக்கிறது உங்களுக்கு ஷோ ஆகக்கூடியது. பாருங்கள், உங்களுக்கு ஓட்டும் போது வேல்யூ சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியும். ஸோ இந்த வேல்யூ எப்படி நீங்கள் செட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். மொத்தம் 3 பட்டன் இருக்கு இல்லையா, அந்த 3 பட்டனில் இந்த முதல்ல இருக்கக்கூடிய பட்டனை இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா டக்குன்னு சவுண்ட் வரும். இந்த பட்டன் அழுத்தி கூட்டவோ குறைக்க உங்களால் செய்ய முடியும். இப்போ பாருங்கள், வேல்யூ குறைஞ்சிட்டு போகுது. நீங்கள் ஒவ்வொரு அழுத்தம் அழுத்தும் போது ஒவ்வொரு வேல்யூ குறையும். நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா வேல்யூ மாறிட்டே இருக்கும். அதே பாருங்கள், இந்த பட்டன் அழுத்தும் போது அதிகப்படுத்திக்க முடியும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு அதிகப்படுத்திக்கலாம். இந்த பட்டனை அமுக்கி பிடிச்சிட்டு நீங்கள் இந்த ரெண்டு பட்டனை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். இந்த பட்டன் அமுக்காமல் நீங்கள் எந்த இதை அழுத்துனீங்கனாலும் உங்களுக்கு பட்டன் ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் பட்டன் ஒர்க் ஆகலையே அப்படின்ற ஃபீல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இதையும் சொல்லிடுறேன். ஒரு வேலையை கற்றுக்கிறது முக்கியம் இல்லை, அது எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியம். இப்போ இந்த க்ரீன் கலர் லைட் எரியுது அப்படின்ற பட்சத்தில் லெஃப்டில் ஓடுது. அதே இந்த ப்ளூ கலர் லைட் எரியுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு ரைட்டில் ஓடுது அப்படின்றத மீனிங்கு. கலர் பாருங்கள்.
ஸ்ட்ரைட் வியூவில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியரன்ஸ்லாம் அந்த அளவுக்கு சரியாக தெரியாது, அதனால தான் அப்படி காமிச்சேன். இப்போ வந்துட்டு நீங்கள் வேல்யூ வச்சாச்சு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு லெஃப்டில் ஓடணுமா ரைட்டில் ஓடணுமா அப்படின்றத இந்த ஜாய்ஸ்டிக் மூலியமாகவும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதில் மொத்தம் 3 மோடு, இந்த பட்டனில் மொத்தம் 3 மோடு இருக்குது. இப்போ பாருங்க, நான் லெஃப்டில் தள்ளியிருக்கேன். அடுத்தது சென்டர் நியூட்ரலு, அடுத்தது பாருங்க ரைட்டு. இந்த டைரக்ஷனில் போட்டிங்க அப்படின்னா ரைட்டில் மட்டும்தான் ஓடும். அது இந்த டைரக்ஷனில் போட்டிங்கன்னா லெஃப்டில் மட்டும்தான் ஓடும்.
இதில் போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கு நீங்கள் லெஃப்ட் ரைட்டு மாற்றவே தேவையில்ல. ஒவ்வொரு செட்டுக்கும் ஏற்ற மாதிரி தானாக மாறி வரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் கண்ட்ரோல் பண்ணும்போது லெஃப்ட் எது ரைட் எதுன்றதை கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் ஆப்ரேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை கேப்சர் பண்ணிக்க முடியும்.
இப்போ பாருங்க, நான் ஒரு சுற்று தான் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஜாய்ஸ்டிக்கை சென்டரில் வச்சு ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பட்டனை வந்துட்டு எமர்ஜென்சி ஸ்டாப்னு வச்சுக்கோங்க. இந்த எமர்ஜென்சி ஸ்டாப் இது. இப்போ வந்துட்டு நீங்கள் ஆன் ஆஃப் இதில் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், லெஃப்ட்டில் ஒன்றுமா ரைட்டில் ஒன்றுமான்றது இருக்குது. இப்போ நான் ரைட் சைடு, அதாவது left button right button. இப்போ நான் ரைட் அமுக்குனா ரைட்டில் ஒன்றுச்சு, ஒரு முறை ஓடிடுச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் இப்போ அழுத்துறேன். இந்த அதே நேரத்தில் இந்த ப்ளே ஆகிற பட்டனை பாருங்கள் எப்படி சுற்றுதுன்ட்டு வீல. இப்போ பாருங்கள், அந்தாண்ட ஒரு சுற்று சுற்றி நின்றுச்சு. இப்போ பாருங்கள், இந்தாண்ட அழுத்துறேன். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் ஓடும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் மாறி மாறி ஓடுதுங்களா? நீங்கள் வந்துட்டு ஒரே டைரெக்ஷனில் ஓட்டணும். இப்போ வந்துட்டு உதாரணத்துக்கு நீங்கள் winding பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு லெஃப்டில் ஓட்டிட்டீங்க, திடீர்னு ரைட் மாற்றணும். ரைட் எதனால் மாற்றணும்னா ஒரு செட் ஏதாவது திடீர்னு வெட்டுற மாதிரி வருது, இல்லை இன்சுலேஷன் வெளியில் போயிடுச்சு, அந்த நேரத்தில் நீங்கள் winding வெட்டிட்டு போடுற மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதோட தொடர்ச்சியை லூப் பண்ணுறதுக்காக லெஃப்ட்லேருந்து ஓட்டணும்னா லெஃப்ட்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, ரைட்னா ரைட்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த ஜாய்ஸ்டிக் மோடு பட்டனு. இது ஓடிட்டு இருக்க பட்சத்தில் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் வேல்யூம் கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டுறேன். இப்போ நான் வேல்யூம் அதிகப்படுத்தி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், பட்டன் ஓடிட்டு இருக்கு. ஓடிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சடனாக ஆஃப் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த பட்டன் இருக்குல்ல எமர்ஜென்சி பட்டனு, எதை அழுத்தி தான் ஆஃப் பண்ணணும். ஒருவேளை ஓடிட்டு இருக்க பட்சத்தில் நீங்கள் இந்த பட்டன் அழுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே வேல்யூ வந்துட்டு ரீசெட் ஆகிடும். பாருங்கள், இப்போ திரும்ப பட்டனை வந்துட்டு ஆன் பண்ணுறேன். ஓடிட்டுருக்கு. ஓடிட்டு இருக்க பட்சத்தில் பாருங்கள், நான் வேல்யூம் பட்டன் அதாவது பட்டன் அமுக்கிறேன். அதாவது அங்கே ஓடிட்டு இருக்கும் போது நீங்கள் எந்த பட்டன், இப்போ லெஃப்ட்டில் ஓடுதுன்னா லெஃப்ட் பட்டன் வேலை செய்யும், ரைட்டில் ஓடுதுன்னா ரைட் பட்டன் வேலை செய்யும். மற்ற நேரத்தில் மற்ற பட்டன் வேலை செய்யாது. இப்போ ஓடிட்டு இருக்கும்போது அந்த பட்டனை நீங்கள் அழுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான வேல்யூம் வந்துட்டு உங்களுக்கு ரீசெட் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் சடனாக ஒயர் கட் ஆகுது, ஏதோ ஒரு ஃபால்ட் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எமர்ஜென்சி யூஸ் பண்ணக்கூடிய இந்த பட்டனை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஆன் ஆஃபாக பண்ணிக்கணும்.
இந்த வேல்யூ வந்துட்டு வேல்யூ முடியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுவே மோடு மாறிக்கும். லெஃப்ட்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரைட்டில் மாறிக்கும், ரைட்டில் முடிஞ்சிச்சுன்னா லெஃப்ட்டில் மாறிக்கும். நீங்கள் இந்த ஜாய்ஸ்டிக் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கில் வச்சுக்கிறீங்கன்ற பட்சத்தில் மற்ற நேரத்தில் அந்த பட்டனை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எமர்ஜென்சி பட்டன்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த எமர்ஜென்சி பட்டனில் வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த பட்டனை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே 18 வேல்யூ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் winding ஐ லூப் பண்ணிட்டு பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லை ரீசெட் பண்ணுறதுனா நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் அழுத்துறீங்க அப்படின்னா ரீசெட் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ அழுத்தினா அப்படியே வேல்யூ கண்டினியூ ஆகும். ஸோ இது வந்துட்டு புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் உங்கள் கைப்பட வந்துட்டு run பண்ணி பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஓல்டு மாடல் மிஷினில் எப்படி நான் run பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை புரியலன்ற பட்சத்தில் எந்த இடத்துல புரியல அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு புரியும்படி ஒரு வீடியோ கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தகவலை தெரிய வைக்கிறதுக்கு நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.